சாப்பிட்டியா Brinda sister? Hi Prabhavathi sister, welcome.
சூடா இருக்கணும். தரேன் டாடி தரேன்.
வாழ்க வளமுடன். நீங்களும் வாழ்க வளமுடன். Thank you so much.
இந்த தரேன் டாடி தரேன்.
Krishnamurthy brother hi, வணக்கம்.
வாங்க.
சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
కొట్టేసిన
கத்தர்
నేను కొట్టేసిన
దేనికి మళ్ళీ
వాడు వేరే దాంట్లో ఇది.
అది వదిలే, అది అన్నీ నువ్వు అది తీసుకుని వచ్చే లోపు ఇక్కడ పెట్టకూడదు. వాళ్ళు అట్టదా ఎట్టనా వేస్ట్.
అది ఎవరిని చేస్తున్నట్టు దీనికి దానికి నిండా పాసన ఉండదు. మనం లేవద్దుగా ఉంటుంది కదా. అమ్మకి నైన్ పాసన అంటారు.
డాడీమా ఎవరికి ఇస్తే ఇది?
వెంకీకి దా బట్టు బట్టు అంగ కుడి.
నా బట్టు கொடுத்தேன் பப்புளுக்கு. பப்புలు எங்கம்மா?
அந்த பக்கம் டான்ஸ்
இந்த டாப்ஸுமா
డాడీ தரேன், அమ్మ தரேன். கவலைப்படாத.
தோ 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 இங்கே இங்கே இருக்கு பாரு. இங்கே இருக்கு டாம்சிமா. நீ எப்போ பார்த்தாலும் ஏடா கொண்டு டாம்சிமா. நீ சாப்பிட கூட உனக்கு தெரியாது. Thank you so much தம்பி. Thank you, bye. சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டாச்சா பிரதர்? நிதிஷ் தம்பி, நம்ம வீட்டில் இன்னைக்கு சாம்பார் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓ, நீங்களும் தெலுங்கு. ஓகே டாடி. ஜோஷ் பிரதர் பாரு, அவர் ஃபோன் நம்பர் போடுறாரு இதில். அங்கே வந்தால் அவரை மீட் பண்ணணும். Good bye Kamal. Okay Kamal. அக்கா சோ சைலண்டா?
ఇంకే
அக்கா
ఇంకే
புரியலப்பா பிரதர். சென்னையா? துபாய்ன்னு சொன்னனே சிபி. வாங்க காவியா சிஸ்டர், ஹலோ, welcome. சாப்பிட்டாச்சா? அரவிந்த் ஹலோ. என்ன சாப்பிட்டீங்க காவியா சிஸ்டர்?
ஏன்டா நீ வச்சுக்கின்னா அது ஏன்டா இங்க வர்ற? உனக்கு எதாவது மாப்பிள்ளை வேணுமாடா? உனக்கு மாப்பிள்ளை வேணா சொல்லிட்டா அனுப்பி, நானே வரேன்டா, வாடா.
டாடி వదిలేయ్ డాడీ. వాళ్ళ అట్ట ఉంటారు.
போகிறோம் இதுல இந்த அவனை இன்னைக்கு விடுறதால அவன் அவன்
டாடி ஒரு ஐடி டாடி, அவன் ஃபேக் ஐடி கம்முனாட்டி மொத்தமா அப்படிதான் வரானுங்க டாடி.
அவன் பாம்பை
விட்டுரு நம்ம கொ-
அவன் பாம்பை கட் பண்ணி போட்டாக்கா திருப்பி அந்த மாதிரி பேச மாட்டான். இதை விட பச்சையா உன்னை பேசவே முடியாது ரெடி.
ஹாய் சிவா.
போடா போய் கடல்ல உண்டு சாவு போ. எங்க வேணா வந்துருக்கு பாரு. கிரீன் கிரீன் டெக் புறம்போக்கு. நீ எல்லாம் ஒரு சேனலு மூஞ்சி மொகர கட்டையும்.
அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி திருட்டு கம்மநாட்டி, விடுறா டாடி. ஹாய் சிஸ்டர், ஹாய் அப்பா பிரதர். ரவா கிச்சடியா? எப்படிம்மா சாப்பிடுறீங்க ரவா கிச்சடி? ரொம்ப கொடுமை சிஸ்டர். ஆனா அப்படிங்களா நிதிஷ் தம்பி? சரிப்பா. ஹாய் சரண்.
ஜோஸ் பிரதர் சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஹாய் ரவி.
இருக்கிற டா இதெல்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்ன பண்றது?
தூங்க போறேன் அக்கா. ஓகே ஓகே ஜோஷ் பிரதர், இரவு வணக்கம். கண்டிப்பா நாங்க கன்னியாகுமரி வந்தா உங்களை கான்டாக்ட் பண்றோம், சரிங்களா? Why both are tension?
எல்லாம் இந்த Vijay Vijay பிரதரால வர்றது. விஜய் பாண்டா
என்ன விஜய் பண்ண சொல்றீங்க? ஐயோ.
இந்த வருஷம் வந்தா அதோட அடுத்த வருஷம் தான் வர்றது. என்ன பண்றது?
சாப்பிட்டீங்களா ரவிசங்கர் பிரதர்? நாங்க சாப்பிட்டோம்.
ரேஷ்மா யார சொல்ற?
ம்.